ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நீதியோடு வாழ்ந்திருக்கிறார். எனக்கு அந்த நீதி இருக்கிறா? எல்லாரும் சமம்தான்ற மனப்பாங்கு எனக்கு இருக்குதா? நான் அப்படி பார்க்கிறேனா? தோழர்களை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மீடியாக்களை திறந்தா இஸ்லாமியர்களின் எந்த வளர்ச்சியும் பிடிக்காத பெரும் பெரும் கட்சியினுடைய தலைவர் எல்லாம், முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர் அல்லது கட்சியின் பெரும் பெரும் புள்ளிகள் எல்லாம் பேச துவங்க வைத்திருக்கிறார் ரப்பு. ஓ மக்கரு ஓ மக்கரல்லா வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். அவன் பெரும் சூழ்ச்சியாளன், சூழ்ச்சியாளன் சிறந்தவன் அல்லான்னு சொல்றான்ல. திறந்தவன சொல்றான், இரண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள உலகமே இஸ்லாமியர்களாக மாறக்கூடும்ட்டான். முப்பத்தி ஐந்து கோடிக்கு மேல இன்றைக்கு இஸ்லாமிய முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை மன மக்களின் கணக்கெடுப்புல கூடி இருக்கிறாங்கட்டான். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இதனுடைய வளர்ச்சி அபரிதமா இருக்குங்கிறான். இன்னும் சிலர்கள் பேசுகிறார்கள், நான் இன்றைக்கு கலிமாவை மொழிந்தேன் என்று வையுங்கள், எனக்கு குர்ஆனை ஓத தெரியும் என்று வையுங்கள், நான் முஸ்லீம்கள் வணங்குகிற அந்த பள்ளிவாசலுக்கு சென்று அவர்களுக்கு நான் வணக்கத்தை புரிவதற்கான தலைமை வகுத்து நடத்தக்கூடிய ஒரு சூழல் எனக்கு ஏற்படும். உங்களோட நான் எந்த மதத்துல இது இருக்குதா அப்படின்னு கேட்கிறானே. கிறிஸ்தவத்துல கருப்பினத்தார்களுக்கென ஒரு மதிப்புண்டு. ஒரு கருப்பர் எழுதுகிறார், நான் ஒரு மலைக்காக வீடுகளுக்கு உன் ஓரங்களில் எல்லாம் ஒதுங்கினேன். வெள்ளைக்காரர்கள் வந்து சொன்னார்கள், கருப்பினத்தாருக்கு ஒதுங்குவதற்கு இங்க இடம் இல்லை போங்கன்னு சொல்லி. ஏன்னா நீங்க பிளாக் பீப்புள். எனவே நான் சரி மக்கள் தானே வெள்ளை அவர்களுடைய சொந்த ப்ராப்பர்ட்டியில தான் அவங்க நிற்க கூடாதுன்னு சொல்றாங்க, அதுக்கு அனுமதி இருக்கு. நான் வந்து ஒரு சர்ச்சு வாசல்ல போய் நிற்கிறேன். அங்க உள்ள சர்ச்சு பாதிரியார் சொல்றாரு, உங்களோட நீங்க பிளாக் பீப்புளா இருக்கனால ஒரு கருப்பினத்தார் இங்க வந்து நிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, நீங்க வெளியே போய் நில்லுங்க, அங்க போயிருங்க, எங்கேயாவது போய் நில்லுங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே அவர் கவிதையா எழுதுறாரு, இயேசு பெருமானே, நீ இரண்டாவது முறையும் உயிர்ப்பித்து வருவாய் என்று சொல்லப்படுகிறது. நீ உயிர்ப்பித்து வருகிற போது கருப்பினத்தாரின் மகனாக வந்துடாத, கருப்பினத்தின் மனிதனாக வந்துடாத, வெள்ளை இனத்தின் மனிதனாக வந்துடு அப்படின்னு பிரபல்யமான கவிதை ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்துவ மதத்திலும் சரி எல்லா மதங்களிலும் இந்த உயர்வு தாழ்வுன்ற மனப்பாங்க. ஆனா முஸ்லீம் ஆஹ் முஸ்லீம்ல அப்துல்லா நாடார், என்ன அப்துல் ரஹ்மான் கோனார், என்ன அப்துல்லா முதலியார், இப்படின்னு ஏதாவது பட்டங்க கொடுக்குறோமா, சொல்லியிருக்கோமா? கிடையாது. இஸ்லாத்தை ஏத்துட்டியா, ஒரே முஹல்லா, ஒரு பள்ளிவாசல், உதவி கேட்க வந்தவர் பள்ளிவாசல்ல உதவி மக்கள்கிட்ட உதவி கேட்க வந்தவரும் முதல் சப்ல இருக்கார். அவருக்கு உதவுவரும் அவர் பக்கத்துல நின்று தொழுகிறார். இது எந்த மார்க்கம்? இஸ்லாமிய மார்க்கம் தானே வழங்கி இருக்குது. இந்த சமூக நீதி நம்மட மார்க்கத்துல தானே இருக்குது.